ஐயா அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? எங்க வா,
ஆ ஒண்ணும் இல்லம்மா, சும்மா தான் பார்த்துட்டு இருந்தேன். என்ன
இங்க கொஞ்சம் வாழ.
என்னம்மா பிரச்சனை உங்களுக்கு?
உங்க அத்தைக்கு உங்க அப்பையும் ஃபோன் பண்ணாரா?
யாருக்குமா? சாருமதி அத்தைக்கா?
ஆமால, வேற யாரை உன் அத்தைன்னு சொல்ல போறேன், அவ்வளவுதானே சொல்லுவேன். சாருமதிக்கு ஃபோன் பண்ணாரா இல்லையா? இல்லைன்னா நானாவது ஒரு ரெண்டு ஃபோன் பண்ணிட்டு உன் ஃபோனை கொண்டா.
அம்மா சும்மா இருங்க, அப்பா அதெல்லாம் ஃபோன் பண்ணிட்டாவ, அத்தை இருந்தா வாரினாவ. நீ உன் பாட்டுக்கு இரு, நீ ஒன்றும் ஃபோன் பண்ணாண்டா, இப்ப பேசாண்டா.
இல்ல என்னல ஆள் ஆளுக்கு என்னைய ஃபோன் பண்ணாண்டா ஃபோன் பண்ணாண்டா இங்கேயே எதா இருந்தாலும் நாங்களே பார்த்துக்கிட்டியோன்னு நான் என்ன அவட்ட பேசினா என்ன சொல்லிவிடுவேன்? எதுவும் சொல்லவா போறேன் அவகிட்ட?
ஆமா, ஏற்கனவே நீ வேற புலம்பிக்கிட்டு இருக்கா, சரண்யா இங்க இருந்து படிக்க மாட்டேன்னு அவ வீட்டுல இருந்து படிக்கிறதுக்கு காலேஜுக்கு வரான்னு வேற என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு இருந்தா வேற அத்தை வருத்தப்பட்டுருவாவ. சும்மா இரு. அப்பா சொல்லியிருக்காவல்ல, சடங்கு முடிய வரைக்கும் நீ சாருமதி அத்தை ரொம்ப எதுவும் பேசாண்டான்னு சொல்லியிருக்காவல்ல, எதா இருந்தாலும் அவிய பாத்துக்கிடுவாவ அப்பா, நீ உன் பாட்டுக்கு இரு.
இங்க பாரு, என்னைக்கு இருந்தாலும் சாருமதி மோவா சரண்யா தான் உனக்கு பொண்டாட்டி சொல்லிட்டே. ஆமா
அம்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க, நான் இப்ப நிக்கணுமா இல்லைன்னா போட்டுமா?
இல்ல இரு, உங்க அப்பனை விட்டுட்டு போயிட்டாரு, நீ இப்போ விட்டுட்டு எங்க போறா? கடையில வேற சொல்லி வச்சுட்டு போனேன் அந்த அண்ணாச்சிட்ட ஒருத்தரும் வர காணோம், ஒரு காப்பி டீ ஜூஸ்னு எவனாவது வந்து குடிக்கலான்னு கேட்பான்னு பார்த்தா ஒருத்தரும் வந்து கேட்க காணோம். ஒரு மரியாதை இல்லை எனக்கு இங்க. உங்க அப்பா எடுத்த அந்த கடையில தான் துணி எடுக்கணும்னுட்டாரு.
உனக்கு என்ன இப்ப ஜூஸ் வேணா தானே, கடைக்கு போய் வாங்கிட்டு வரேன் இரு.
ஏல நீ பாட்டுக்கு கடையில போய் ஜூஸ் வாங்கிட்டு அடக்காத, இங்க கடையில இவனுளே தருவானுவேன். நம்ம எத்தனை லட்ச ரூபாய்க்கு இப்போ துணி எடுக்க போறோம்? ஒரு பத்து ரூபா ஜூஸ் நமக்கு தர மாட்டானுவலா? இரு இரு, அப்புறமா துணி பார்த்து எடுக்கும்போது வாங்கி குடிச்சுக்கிடலாம்.
சரி அப்ப கொஞ்ச நேரம் அமைதியா இரு, மனசு நான் டென்ஷன் பண்ணிக்கிட்டு.
அட என்ன இவன் வர வர நம்மக்கிட்ட ரொம்ப கோவப்படியானே. இந்த பயலுக்கு ஏதாவது மருந்து இருந்து வச்சுட்டாலுங்களா என்னன்னு தெரியலையே. இவர் வேற என்ன காணோம், பிள்ளைய ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வரேன்னாரு. அவளை கூட்டிட்டு வந்து தான் எடுக்கணும்னு பார்த்தோம். இல்லாட்டினா அவள் அவளுக்கு பிடிச்ச மாதிரி எடுக்கலன்னா அவள் வேற உடுக்காண்டேன்னு நிற்பா. சரி அவளே வரட்டும், வந்து பார்த்து எடுக்கட்டும். இல்லாட்டினாலும் நம்ம நாலு சேலையை எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கலாம். இல்லை ஐயா சரணு கொஞ்சம் இங்கே வாயா.
அம்மா கொஞ்ச நேரம் அமைதியா இருமா, எனக்கு ஏற்கனவே தலை வலிக்குது.
ஐயா ஐயா கொஞ்சம் இங்கே வா, ஃபோனை மட்டும்தான்.
இப்ப எதுக்குமா உனக்கு போனு?
ஏல தான்னா ஃபோனை தாள.
இந்த அப்படி தேவையில்லாம அத்தைக்கெல்லாம் போன் பண்ணிக்கிட்டு இருக்காத சொல்லிட்டேன்.
நான் உங்கள் அத்தைக்கெல்லாம் இப்போ ஃபோன் பண்ணல, என் மருமகளுக்கு ஃபோன் பண்ண போகிறேன். அவளுக்கு காலேஜ் உடைய நேரம் ஆயிட்டுல, இப்போ காலேஜ்ல இருந்து வெளியே வந்திருப்பாள், ஃபோன் போட்டால் எடுப்பாள் எப்படி?
ஆ ஆமா ஆமா, எடுப்பா எடுப்பா. அவளுக்கு இப்ப போன் பண்ணி என்ன சொல்ல போற?
ஏல வேற அவளுக்கும் துணி எடுக்கணும்ல, அவளும் இங்கே வந்தானா பார்த்து எடுப்பாள், அதான் அவளை வர சொல்லி எதுக்கு தான் ஃபோன் பண்ணியே.
அதான் அத்தை போன் பண்ணி சொல்லியிருப்பாவல.
என்னதான் இருந்தாலும் நானும் ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி கூப்பிட்டாதானே அவள் வருவா. அவள் வேற என் மேலே வருத்தத்தில் இருப்பா. காலேஜ்ல இருந்து நேரம் இங்கே பச பிடிச்சி இங்கே வாமா, இங்கே வந்து துணி எடுத்துட்டு அப்புறமா போகலாம், உங்க அம்மா இங்கே தான் வாரான்னு சொல்லி அவளுக்கு சொல்லணும். அதுக்கு தான்.
என்னமோ பண்ணு போ.
கூறு கெட்ட பையன், நம்ம ஒன்று சொன்னோன்னா ஒரு பேச்சு கேட்காண்டாங்க. வர வேற பிள்ளை காலேஜ்ல இருந்து நேரம் இங்கே வந்துடும், நம்ம ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை சொன்னனா இல்லாட்டினா வேற அவிய ஊருக்கு பசி ஏறிட்டான்னா வேற அங்கே போயிருவா. பிள்ளைக்கு பிடிச்ச மாதிரி துணி அவளே எடுத்துக்கிடட்டும். ஆ எம்மா எங்கம்மா இருக்க? ஆ சொல்லுங்க அத்தை, நான் எங்கள் ஊருக்கு போகிற பஸ்ஸில் இருக்கேன் அத்தை. என்னாச்சு அத்தை சொல்லுங்க. ஐயா பஸ்லையா இருக்க? ஆமாத்த என்னாச்சு? அட நீ அங்கே உங்கள் ஊருக்குலாம் போக வேண்டாமா இன்னைக்கு? உங்கள் அம்மா இப்போ இங்கே தான் கிளம்பி வாரா. நம்ம எப்பயும் அங்கே துணி எடுப்போம் பாரு, அண்ணாச்சி கடை முருகன் டெக்ஸ்டைலு, அங்கே வந்துருமா? அங்கே தான் நாங்கள்லாம் இருக்கோம். இன்னைக்கு சடங்குக்கு துணி எடுக்கலான்னு வந்தோம். அதான் நீயும் வந்தனா உனக்கு பிடிச்ச மாதிரி பார்த்து எடுத்துக்கிடுவல்ல, அதான் அத்தை உனக்கு இப்போ ஃபோன் அடித்தேன். ஆ அம்மா சொன்னாங்க அத்தை, எனக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் ட்ரெஸ் எடுக்க போகிறேன் நாங்கள். நான் தான் சரி பார்த்து எடுத்துகிட்டு வாங்கம்மா, நான் வரலன்னு சொல்லிட்டேன். பரவாயில்ல அத்தை, அம்மாவே எனக்கு பார்த்து ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணி எடுத்துப்பாங்க. அங்கே வீட்டில் எப்படியும் ருக்கா வச்சிருப்பாங்க, அதனால நான் வீட்டுக்கே போகிறேன் அத்தை. நீங்கள் எல்லாரும் துணி எடுங்க அத்தை.
எம்மா எம்மா மருமோள அப்படி சொல்லாத. உனக்கு பிடிச்ச மாதிரி துணியை நீ வந்து நேரில் பார்த்து எடுமா. இங்க வா, நேரா கிளம்பி. உனக்கு பிடிச்ச மாதிரி துணியை பார்த்து எடுத்துட்டு உங்க அம்மா கூட கூட ராத்திரி கார்ல கிளம்பிரு. வராண்டேன்னு சொல்லாதம்மா, வா அத்தை கூப்பிடியம்ல. நீ பார்த்து தான் சஞ்சனாக்கு துணி எடுப்பேன்னு பார்த்தா நீ வராண்டங்கிய. இல்லத்த, நாங்க வாரது சரணத்தனுக்கு பிடிக்காது, அதான் நான் வர வேண்டாம்னு நினைக்கேன். அவன் கிடக்கான் கூறுகட்ட பைய, அதான் நான் இருக்கேன்ல, அத்தை கூப்பிடியம்ல, நீ வா. அவனை நான் பார்த்துக்கிட்டியா, அவன் என்ன சொல்ல போறான் உன்னைய? அத்தை நான் கூப்பிடியம்ல, நீ வருவியா இப்போ வர முடியா? சரித்த, நான் அப்போ வாரேன். ஆ அது இதான் நல்ல பிள்ளைக்கு அழகு. ஒழுங்கா பச விட்டு கடை கடை இறங்கி சீக்கிரம் நம்ம ஊருக்கே வர்ற பஸ்ல யாரு பார்க்கும் பார்த்து. ஆ நான் போன வைக்கேன், நீ வரணும். இன்னும் இல்லைன்னா இன்னொரு அஞ்சு நிமிஷத்துல மறுபடியும் போன் அடிப்பேன். ஆ சரித்த, வந்துடுறேன் வந்துடுறேன். அதானே என் மருமவன் நான் சொன்னா கேட்காம இருப்பாளா? வாரேங்கிட்டா.
மேடம் நீங்க தானே சூப்பர் மார்க்கெட் அண்ணாச்சியோட வீட்டம்மா?
ஆமா ஆமா, சொல்லுங்க தம்பி.
ஆ ஓனர் உங்களுக்காக தான் ஸ்பெஷலாக சாரீஸ் எல்லாம் கலெக்ஷன்ஸ் எல்லாம் புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்து வைக்க சொன்னாங்க. எல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கோம். நீங்க வந்தீங்கன்னா செலக்ட் பண்ண ஈஸியா இருக்கும்.
எடா ஒரு பத்து நிமிஷம் பொறுப்பா, இந்த சொந்தக்காரங்கெல்லாம் வர வேண்டியிருக்கு, வந்ததும் வந்து எடுக்கும்.
ஆ சரி மேடம். ஜூஸா காஃபியா?
எனக்கு சூடா ஒரு காஃபிப்பா, அப்புறம் சொந்தக்காரங்கெல்லாம் வந்தப்புறம் அவங்களுக்கு நீ என்ன வேணும்னு கேட்டு கொடுத்துரு.
ஆ சரி மேடம்.
அட பரவாயில்ல, என் வீட்டுக்காரர் சொல்லிட்டு தான் போயிருப்பாரு போல இருக்கு. நான் கூட சொல்லாம கொள்ளாம இந்த மனசு போயிட்டாரு போல இருக்கேன். நம்மள ஒருத்தரும் கவனிக்கலையான்னு பார்த்துட்டேன்.
அம்மா அந்த போனை கொஞ்சம் கொடுங்க.
இந்தால ஃபோனு, என் மருமவ இப்போ வாரேனிட்டா வந்துருவா.
அது யாரு?
சும்மா தெரியாத மாதிரி கேட்பான். சரண்யாவை தான் சொன்னேன், அவளை தான் ஃபோனை பண்ணி வர சொன்னேன், வாரேனிட்டா.
நீ என்னத்தையாவது உளறிட்டு கடை.
தாயை மதிக்கானானு பாரு, என்னத்தையாவது உளறிட்டு கடன்ட்டு போறானே. இருக்கட்டும் இருக்கட்டும், பார்த்துக்கிடி.
ஏ சோனி, ஓடியா ஓடியா, பஸ்ஸே காலியா தான் கிடக்கு. ஜாலி ஜாலி, ஓடியாங்க, எங்க வேணாலும் உட்காரலாம். வேணும்னா இங்க உட்கார்ந்துக்கிடலாமா? பஸ் இப்பதான் வந்து நின்றுருக்கோம்னு நினைக்கேன், அதான் இன்னும் ஆள் ஏறல. நம்ம எங்க வேணாலும் உட்காரலாம். Jolly jolly. இருந்தாலும் எப்பயும் இவ்வளவு நேரத்துக்கு கொஞ்சம் கூட்டமா தானே இருக்கும். இப்படி எல்லாம் பஸ் ஃப்ரீயா கிடக்காதே, என்ன ஆச்சுன்னு தெரியல. இன்னைக்கு நமக்கு ஆனா லக்கு தான்.
ஐயோ, ஒருவேளை பஸ் கிஸ் மாத்தி ஏறிட்டியா? நான் வேற போர்டை பார்க்காம வந்து ஏறிட்டேன்னா நீ கூப்பிட்டதும்.
ஏய் இல்ல சோனி, நம்ம பஸ் தான். எனக்கு என்ன அப்படியா தெரியாது நம்ம பஸ் ரூட் எது, நம்ம பஸ் எதுன்னு?
ஆ அதான் நம்ம பஸ் மாதிரி இருக்குன்னு நினைச்சு தான் நானும் ஏறினேன், அதான் கேட்கேன்.
நம்ம பஸ் தான், ஒன்னும் பயப்படாத. வா, இங்க உட்காருவோமா இல்லனா முன்னாடி போவோமா இல்ல பின்னாடி போயிருவோமா?
பின்னாடிலாம் வேண்டாம், நம்ம வேணா முன்னாடி போலாம். பின்னாடிலாம் வேற ஜென்ஸ் வந்து உட்காருவாங்க, நமக்கு ஒரு மாதிரி இருக்கும், நம்ம முன்னாடியே போயிருவோம்.
ம் சரி. அம்மா சந்தியல எங்க?
அவ ஏதோ வாங்க போறேன்னு அங்க காவியா கூட போனா, வருவா. வாரால. ஏய் இந்தாங்க சாக்லேட். ஆமா ரெண்டு பேரும் எங்க போனீங்க? ம் அதுவா, பப்ஸ் கடையில போய் பப்ஸ் சாப்பிட்டுட்டு வரோம்.
அடி பாவிகளா, ரெண்டு பேரும் பப்ஸ் சாப்பிட்டுட்டு தான் எங்களுக்கு வெறும் சாக்லேட்டை வாங்கிட்டு வந்து ஏமாத்துறீங்களோ?
நம்பிட்டியா? அவ தான் சாக்லேட் வாங்கினா, நான்லாம் ஒன்றும் வாங்கல. சும்மா அவ கூட நான் போயிட்டு வந்தேன்.
ஏய் பொய் சொல்லாத, அவ கூட சாக்லேட் வாங்குறதுக்கு தான் இவ்வளவு தூரம் போனியாக்கும். ஏ ஆமா ஜோனி, நாங்க பப்ஸ் எல்லாம் ஒன்றும் சாப்பிடல. எங்க வீட்ல எங்க அக்கா பசங்க ரெண்டு பேர் கிடக்காங்க, அவங்களுக்காக தான் ஸ்வீட் கடையில போயிட்டு எல்லாம் ரெண்டு மூணு சாக்லேட் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். வீட்டுக்கு போனதான் சித்தி என்ன வாங்கிட்டு வந்திருக்க, என்ன வச்சிருக்க, என்ன வச்சிருக்கன்னு பையன் ரெண்டும் தேடிட்டு கிடக்குங்க, எதையாவது கிண்டிட்டு கிடக்குங்க. அதுக்காக தான் சாக்லேட் வாங்கிட்டு போறேன். ஐயோ அப்படியா, சாரி சாரி. ஆ பரவாயில்ல இருக்கட்டும். சரி என்ன பஸ் இன்னைக்கு ஃப்ரீயா கிடக்குது, இப்பதான் வந்துச்சோ? ஆமா இப்பதான் வந்தது போல இருக்கு. இருந்தாலும் ஆளே இல்லை, இன்னைக்கு என்னன்னு தெரியல.
பஸ் கூட்டமே இல்லை. நமக்கு நல்லதுன்னு நினைச்சுக்கிட வேண்டியதுதான்.
எஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் வழி விடுங்க.
இவ என்ன எப்பயும் வேற ஒரு பஸ்ல தானே ஏறுவா, இன்னைக்கு என்ன நம்ம ஊர் பஸ்ல ஏறுறா? ஒருவேளை பஸ் எதுவும் தெரியாம ஏறி போய் உட்கார்ந்துருக்காளா? அதானே கேளு அவகிட்ட. ஏய் சரண்யா.
என்ன?
இல்ல உங்க ஊருக்கு போற பஸ் வேற தானே, எதுவும் பஸ் எதுவும் மாறி உட்கார்ந்துருக்கியா தெரியாம? இந்த பஸ் உங்க ரூட்டுக்கு போறதில்ல.
எல்லாம் எனக்கு தெரியும், தெரிஞ்சுதான் ஏறி உட்கார்ந்துருக்கேன்.
எவ்வளவு திமிரு பத்தி அவளுக்கு. அவளை கூப்பிட விடாத, எங்க போறா என்னன்னு கேளு.
ஏய் சும்மா இரு சோனி, அவ அவ பாட்டுக்கு உட்கார்ந்துட்டு போறா, எங்க போனா நமக்கு என்ன?
அட நீ சும்மா கடை, அப்படியெல்லாம் சும்மா விட முடியாது, எனக்கு தெரிஞ்சே ஆகணும். அவங்க அத்தை வீட்டுக்கு போவாளா இருக்கும். அத்தை வீடுன்னா சரண் வீடு தானே?
அப்படிதான் நினைக்க, அங்கதான் போவாளா இருக்கும்.
என்ன திடீர்னு? ஓ சடங்குக்காக மொத்தமா அங்கே போய் தங்கிற போறாள் மறுபடி. இப்ப பூமாரி அவளை என்னன்னு கேளு. சரண்யா,
என்ன உங்களுக்கு பிரச்சனை? அதான் அங்கே அவ்வளோ சீட் இருக்குல்ல, அங்கே போய் உட்காருங்க. எதுக்கு என்ன தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இல்ல உங்க அத்தை வீட்டுக்கா போற?
நான் எங்கே போனால் உங்களுக்கு என்ன?
இல்ல சும்மா தான் கேட்டேன். நீ உங்க வீட்டுக்கு தானே இப்போ ரீசெண்ட் டைம்ல போயிட்டு இருந்த, பழையபடி இங்க போறியா அதான் என்னன்னு கேட்டேன்.
எங்கள் அத்தை பொண்ணுக்கு சடங்குக்கு துணி எடுக்கிறோம், அதனால தான் போகிறேன். எங்கள் அத்தை என்னைய தான் செலக்ட் பண்ண கூப்பிட்டுருக்காங்க, அதனால தான் நான் அங்கே போகிறேன். போதுமா?
போதும் போதும், திரும்பிக்க. பாத்தியா சடங்குக்கு துணி எடுக்கவலாம், அதுக்கு தான் மேடம் செலக்ட் பண்ண போறாங்களாம். கேட்டுக்கிட்டியா? நீ இப்படி திரு திருன்னு முடிச்சுக்கிட்டே இரு. சரண் வாங்கிட்டு எதுவும் சொன்னானா?
இல்லை எதுவும் சொல்லலை, ஏதோ சடங்கு வேலையாக பிஸியாக இருக்கேன், அங்கங்கே அலைய அலைஞ்சிட்டு அடக்கிறேன்னு சொன்னான், அதான் தெரியும் எனக்கு.
நீ இப்படி ஒன்றும் தெரியாம பேக்கு கணங்கா இரு. நீ என்ன நீ அங்க போய் குப்பை கொட்ட போறியோ தெரியல, சொன்னாலும் கேட்க மாட்டேங்க. ஏய் சோனி, அவன் மேல எதுக்கு கோவப்படுற? அவன் என்ன பண்ண முடியும்? அவன் கூப்பிட்டாலும் என்ன இவ போகவா முடியும்? அது ஒன்றும் இல்லை காவியாக்கா, எங்க வீட்டுக்கு போயிட்டு தான் இருக்கு எங்க அம்மைக்கு கச்சேரி. அவளுக்கு நாலு கிளி கொடுத்தாதான் சரிப்பட்டு வருவா. சடங்குக்கு சடங்குக்குன்னு மினிக்கிட்டு காசு ரெடி பண்ணிக்கிட்டு அலையாவ. இவையெல்லாம் இங்கே ஒருத்தரும் கூப்பிடல ட்ரெஸ் எடுக்கலாம். இவங்களுக்கெல்லாம் ஒரு கர்ச்சிப்பு கூட வாங்கி கொடுக்க மாட்டாவ பாருங்க. பார்த்தா கடைசியில் இவிய தான் அங்கே ரெண்டு பவுனுக்கு செய்ய மூணு பவுனுக்கு செய்யணும் நகை செஞ்சுக்கிட்டு நிற்பாவன்னு நினைக்கிறேன்.
சும்மா இருப்ப சோனி, நீ வேற வெறுப்பேத்தாத.
இன்னைக்கு வீட்டுக்கு போயிட்டு இருக்கு பாரு கச்சேரி.
சோனி நீ உன் பாட்டுக்கு இரு, எதுவும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காத பத்துக்க.
உங்க அப்பன் தண்டபாணியாவது கூப்பிட்டாரா ட்ரெஸ் எடுக்காத இப்படி வாங்க எல்லாரும்னு ஒரு வார்த்தை சொல்லலல்ல. வீட்டுக்கு போயிட்டு இருக்கு பாரு கச்சேரி உங்க அப்பன் தண்டபாணிக்கும். போனை பண்ணி கிளி கிளின்னு கிளிக்கனா இல்லையான்னு பாரு.
சும்மா இருப்ப சோனி, வாயை வச்சுக்கிட்டு.
ஆ சொல்லுங்கங்க.
ஆ எப்படி இருக்கு லட்சுமி? எனக்கு உன்கிட்ட கேட்க சங்கடமா தான் இருக்கு. காசு ஏதாவது ஏற்பாடு பண்ணுனியா?
ஆ காசெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டேங்க. இப்பதான் கீதா வந்து நேரிலே வந்து தந்துட்டு போனா. பத்து மணிக்கு மேலே ஃபோன் பண்ணியே வந்து வாங்கிக்கிடுங்கன்னா வேற அவ எங்கேயோ வெளியே போயிட்டாலும் வர முடியல தர முடியலன்னு சொல்லிட்டு இப்பதான் வந்து தந்துட்டு போனா பார்த்துக்கிடுங்க. நம்ம நாளைக்கு போய் நகை எடுத்துருவோமா?
காசு அப்ப கிடைச்சிருச்சா? நீ என்ன காசு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டா, வேற எங்கேயும் வெளியே தான் பார்க்கணுமோன்னு நினைச்சேன்.
இல்ல இல்ல அதெல்லாம் ஒன்றும் ஏற்பாடு பண்ணாண்டா. இந்த ஒரு லட்ச ரூபாய் சீட்டு எடுத்திருந்தேன், அந்த சீட்டு காசு அப்புறம் என்கிட்ட கொஞ்சம் கையில காசும் இருக்கு, அதை வச்சு நம்ம எடுக்க பார்ப்போம். ஒரு லட்ச ரூபாய் சீட்டு தானே போதும்ல. ஒரு பவுன் எடுத்துட்டு அதுக்கப்புறமா சேலை துணி வேற தாம்பளை தட்டு எல்லாம் வைக்கணும்ல முறை, அதுக்கு எல்லாம் தேவைப்படும்ல, அதனால போதும்ல.
ஆ போதும் போதும் லட்சுமி போதும். அப்ப நாளைக்கு எடுக்கலாங்கியோ? இப்ப நீ கிளம்பி வந்தன்னா அன்னைக்கு ராத்திரியே கூட எடுத்துடலாம். எங்க அக்காலாம் இன்னைக்கு சேலை எடுக்காவலாம், இன்னைக்கு தான் துணி எடுக்காவலாம் சடங்குக்கு எல்லாருக்கும். நீயும் வந்தனா உனக்கும் பார்த்து பிடிச்ச மாதிரி எடுக்கலாம்ல. வாரியா அப்படி நீயும் வந்தா நல்லா இருக்கும். பிள்ளைகளையும் காலேஜ்ல இருந்து வந்திருப்பாவல்ல, வேணா கூப்பிட்டு வா, சேர்ந்தாப்புல துணி எடுப்போம்.
வேண்டாம் வேண்டாம், நான் வரல, நீங்கள் போய் எடுங்க. நாங்கள் போய் எங்களுக்கு துணி நாங்கள் பார்த்துக்கிடியோம். நானே உங்களுக்கு இனிமே தான் சொல்ல போன் அடிக்கணும்னு நினச்சேன், நீங்களே போன் அடிச்சிட்டியே. சரி நான் இப்போ வைக்கேன். பிள்ளைகள் நான் இப்போ தான் இனிமே தான் வருவாளுவே. இப்போ தான் காப்பியை போட்டு நானும் ஒரு டம்ளர் குடித்தேன், அதுகளுக்கும் போட்டு வச்சிருக்கேன். இனிமே தான் பிள்ளைகள் வரோம்.
சரி லட்சுமி, அப்போ உனக்கு என்ன கலர்ல சேலை வேணும்னு சொல்லு, நான் பார்த்து எடுக்கேன். எங்க அக்கா என்னையும் வர சொன்னா, நானும் இனிமே தான் போகணும் கடைக்கு. நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி உடுப்போம் என்ன? நான் அதே மாதிரி பார்த்தப்ப எடுக்கட்டுமா? நீ என்ன கலர்ல சொல்றியோ அந்த கலர்ல எனக்கு நான் சட்டை எடுப்போம்ல. என்ன கலர் சேலை வேணும்னு சொல்லு பார்ப்போம்.
அப்படியெல்லாம் ஒன்றா ரெண்டரை மேட்சிங் மேட்சிங்காக போடிய அளவுக்கு நம்ம ஒன்றும் இப்போ புதுசாக கல்யாணம் ஆன தம்பதி கிடையாது. நீர் ஒம்மருக்கு பிடிச்சதை நீர் இடம் நான் வைக்கேன். மினிக்கியாரு புதுசா.
அட லட்சுமி லட்சுமி போனை வைக்காத நில்லு. போனை வச்சுட்டாலா இப்படிதான் நம்ம பேச்சு ஒன்னையும் கேட்காண்டா. சரி எப்படியோ காசு ரெடி பண்ணிட்டா. காசு ரெடி பண்ணியிருக்கமாண்டா இன்னும் திண்டாட்டமாக தான் இருக்கும் போலயே நினச்சேன் நம்ம நிலமை. எப்படியோ அவள் காசு ரெடி பண்ணதுனால நாளைக்கு நகை எடுத்துடலாம். இனிமே மாமன் கெத்த காட்டலாம், போவோம்.
என்ன ரமணி திடீர்னு போன போட்டு இப்பவே வா துணி எடுக்கணும் நீட்டா? நாளானதான் நீ இனிமே துணி எடுக்கல போல எல்லாருக்கும்லாம் நினைச்சிட்டு இருந்தேன். ஆமாக்கா, நாள் ஆயிட்டே போது பத்தியில நமக்கு நாள் கிடக்கும் போது இன்னைக்கு நாளைக்குன்னு தள்ளி தள்ளி போயிட்டே கிடந்துச்சு. இனிமே இன்னைக்கு எடுத்து அப்படியே தைக்க கொடுத்துட வேண்டியதான், கையோட கொடுத்துட்டு தான் வீட்டுக்கே போகணும் பத்துக்க. சரி எப்போ சாருமதியெல்லாம் கூப்பிட்டியா இல்லையா? அவியல்வே வந்து எடுத்தா தானே நல்லா இருக்கும். இந்த அவளுக்கும் போன பண்ணி வர சொல்லியிருக்கு, வந்துருவா வந்துருவா. ஏன் வீட்டுக்காரர் நான் மொபைலை கூப்பிடுறதுக்கு போயிருக்காரு பள்ளிக்கூடத்துல இருந்து கூப்பிட்டுட்டு வந்தாருன்னா எல்லாரும் சேர்ந்து துணி எடுத்துட்டு வீட்டுக்கு போயிடலாம். ஆ சரிடே, நம்மளாம் ஒரே போல சாரி உடுப்பேன்னு பாப்போம். ஒரே மாதிரி அமைஞ்சா பார்ப்போம், இல்லைன்னா நம்ம வேற வேற கலர்லனாலும் பிடிச்ச மாதிரி எடுத்துக்கிடலாம். வேற எனக்கு பிடிச்சது உனக்கு பிடிக்காது, உனக்கு பிடிச்சது எனக்கு பிடிக்காது, வேற பிடிக்காம கட்ட முடியாதுல்ல. ஆமா அதுவும் சரிதான். மைனி ஆ வா சாருமதி, உன் மொபைலுக்கும் ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டேன். காலேஜ்ல இருந்து அவன் நேரம் அங்கே வந்துடுறேன்னுட்டா. ஐயா அப்படியா? அவளுக்கு போன பண்ணி ருக்காச்சி வீட்டில் தான் இருக்கா, நீ வீட்டுக்கு போனலாம் சொன்னேன் அவளனா? ஆமா ஆமா சொன்னா. நான் தான் உங்க அம்மா தானே வாரா, அவ கூட சேர்ந்து போலாம், இல்லைன்னா இங்கே தங்கிட்டு நாளைக்கு காலேஜுக்கு இப்படி போகலாம், நீங்க வா உனக்கு பிடிச்ச மாதிரி துணி எடுக்கலாம்லான்னு சொல்லி வர சொல்லியிருக்கேன். சரி வாரேன்னு இருக்கா.
எம்மா சாருமதி.
ஆ வாண்ணே, எப்படி இருக்க?
ஆ நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க? ஒத்திலேயே வந்த?
ஆமாண்ணே, சஞ்சயும் காலேஜுக்கு போயிருக்கான், அதனால நான் பஸ்ஸில் தான் வந்தேன்.
சரண்யாவும் காலேஜ் போயிருப்பல்ல?
ஆமாம், மைனி அவளுக்கு வர சொல்லிட்டாவலாம். நான் அவளை வீட்டுக்கு தான் போக சொன்னேன். ருக்காச்சி வீட்டில் இருக்கவள நீ வீட்டுக்கு போன்னு. இங்கே இவிய மைனி வர சொன்னா சரி வாரேன்னு இருக்காளாம். சரி வந்தான்னா சேர்ந்து துணி எடுத்துட்டு நாங்கள் ரெண்டரை போகிறோம்.
சரி முத துணி எடுங்க, நேரம் ஆச்சுன்னா அப்புறமா வேணா தங்கி இருந்துட்டு நீ காலையில போலாம். அவளை இங்க இருந்து காலேஜுக்கு அனுப்பிக்கிடலாம்.
ஆ சரிண்ணே, முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக துணி எடுத்துட்டு கிளம்ப வேண்டியது தான். எங்க அப்போ நேரம் ஆகுதுல்ல, எங்க அவளை சஞ்சனாவை?
அவன் அங்க பள்ளியோடத்து பையன் அங்க டோக்கன் போட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு போனா. வருவா வருவா. சார் துணியெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம், நீங்க வந்தீங்கன்னா பார்க்கலாம். ஆ இந்தப்பா எல்லாரும் வந்தாச்சு, இந்த துணி பார்க்கலாம். ரமணி என்ன பார்க்கலாம் தானே?
ஆ போலாம் போலாம், நேராவதுல.
வாங்க சார், வாங்க மேடம், துணி பார்க்கலாம்.
வா சாருமதி, நமக்கு நாங்கள் ஒரு ரூம்ல ஸ்பெஷலாக எல்லா துணியும் எடுத்து வச்சிருக்காவலாம், அதனால போய் பார்த்து எடுப்போம். ஆ சரி வாங்க மைனி. எங்க நீங்க பிள்ளைய கூட்டிட்டு வாங்க, சரண் அங்கே வெளியே தான் நின்று போன பேசிக்கிட்டு, அவனையும் வர சொல்லுங்க.
ஆ நான் வாரேன் வாரேன், நீ போக முத. பொம்பளை அளவு துணி எடுக்க நல்ல நாள்லயே நேரம் ஆகும். இன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு எடுக்கணும்னா எவ்வளவு நேரம் ஆக்கோளோ தெரியல. விடிய வரைக்கும் இங்கதான் கிடப்போமா என்னமோ தெரியல.
எப்பா பேக்கை டோக்கன் போட்டுட்டு வந்துட்டேன், அம்மா எங்க?
ஆ அங்கதான் போனா பேரு போ, அங்க துணியெல்லாம் எடுத்து வச்சிருக்காங்களாம், போய் பாரு போ. நான் அந்த வாரேன்.
ஆ சரிப்பா.
ஏய் சந்தியா, எங்க இருக்க?
என்ன சொல்லு, வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்.
அதுக்குள்ள வீட்டுக்கு போயிட்டியா? இப்பதான் சரண்யா வந்தா காலேஜ்ல இருந்து.
ஆ இன்னும் வீட்டுக்கு போகல, வீட்டுக்கு போகிற பஸ்ல ஏற போகிறேன்.
எவ சந்தியா யார்கிட்ட பேசிட்டு இருக்க? சீக்கிரம் வா, நேரம் ஆகுது பாரு.
ஆ வாரேன் வாரேன் சோனி, நீ போயிட்டு இரு, வாரேன்.
சீக்கிரம் வந்து தொலை, பச கிச விட்டுற போறோம்.
ஆ நீ போயிட்டே இரு, நான் பேசிட்டே வாரேன்.
ஆ சரி சீக்கிரம் வா.
ஆ சொல்லு சரண். நாங்கள் பஜாரில் போய் பஸ் ஏற போகிறோம், அங்கன்னா கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும்னு சொல்லிட்டு, அதனால் நான் அப்புறம் பேசுகிறேன், வைக்கிறேன்.
ஏய் சந்தியா ஒரு நிமிஷம். போனை வச்சுட்டாளா? ஒரு நிமிஷம் என்னன்னு சொல்றதை கேட்கலா வேறு. அவளை முடிஞ்சா ஒரு நிமிஷம் பார்க்கலான்னு பார்த்தேன். இப்போ அப்ப நம்ம பஜாருக்கு வண்டி எடுத்துட்டு போனா அவளை பார்க்கலாம். அப்ப வண்டி எடுத்துட்டு முதல்ல போவோம்.